ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோன்பு வந்து வெள்ளிக்கிழமை. அதனால் நான் வியாழக்கிழமையே பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறேன். வியாழக்கிழமை வந்து ஆரி கிளாஸ் லீவ் விட்டுட்டேன் நான். பூஜை வேலை இருக்குன்றதுனால வெள்ளிக்கிழமை கலசம் வைக்கணும். சாரி, வியாழக்கிழமை ஈவினிங்கே கலசம் வச்சுடுவேன். மார்னிங் இந்த கீ க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டா கொஞ்சம் ஈவினிங் ஃப்ரீ ஆகிடும். ஒரு நாள் முன்னாடியே எப்பயும் ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த வாட்டி வியாழக்கிழமை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக சாமி படம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குங்குமம் எல்லாம் பழைய குங்குமம்லாம் எடுத்து க ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ குங்குமம் எல்லாத்துக்கும் குங்கும மஞ்சள் வச்சு மாற்றிட்டு பூஜை சாமானெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பூஜை சாமானெலாம் குங்கும மஞ்சள் வச்சிட்ருக்கேன். என் பொண்ணு வந்து ஹெல்ப் பண்ணிட்டுருக்காங்க, எனக்கு தொடச்சி கொடுத்துன்ருக்காங்க. நான் எல்லாத்துக்கும் குங்கும மஞ்சள் வச்சு வச்சிட்ருக்கிறேன். இது எல்லாமே ஒன் பை ஒன் பை இதை முடித்ததுக்கப்புறமா கடைக்கு போகணும். கடைக்கு போயிட்டு கலசத்துக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வரணும். கலசத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கு ஒரு லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு போகணும். அது லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்வீட்டும் ஒன்று செஞ்சு வைக்கணும் சாமிக்கு. நெய்வேத்தியம் பண்ணணும் நல்லா கலசம் வச்சுட்டு. அதனால் நான் லட்டு செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இந்த லட்டு வீடியோ போடுறேன். நான் வீடியோ எடுக்கலை, நான் இன்னொரு டைம் வீடியோ போட்டு விடுறேன். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் அலங்காரம்லாம் பூஜை ரூமில் முடித்தாச்சு. இப்போ கலசத்துக்கு பையன் வந்து நூல் சுற்றி வச்சுருக்கிறாரு. ஈவினிங் வந்து நான் வெளியில் தான் வைப்பேன். வெளியில் வச்சு வாசலில் வச்சு அலங்காரம் பண்ணி தீபாராதனை பண்ணிவிட்டு ஆரத்தி எடுத்து வெளியில் அந்த அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அம்மனை உள்ளே அழைச்சிட்டு வருவோம். எப்பயுமே வருஷம் வருஷம் இப்படி தான் செய்யுது. கலசம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கலசத்துக்குள்ளே அரிசி, மா ஜாதிக்காய், மாசிக்காய், ஜவ்வாது, ஒரு லெமனு, வெத்தலை பாக்கு, வளையல், மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, ஒரு கால் சவரன் ஒன்று போட்டிருக்கேன். வெள்ளி காயின் ஒன்று, தங்க காயின் ஒன்று. காசு வந்து எங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது அதில் போட்டு வச்சுருந்த காசு, கணபதி ஹோமம் பண்ணும்போது அந்த காசுங்களும் கொஞ்சம் அந்த கலசத்தில் போட்டிருக்கேன். எல்லாம் போட்டு அம்மனுக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த அம்மனுடைய முகம், வெள்ளி முகம் வாங்கினேன் நான். வச்சு ஒன்று ஒன்றா போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்குறேன்.
அம்மனை ரெடி பண்ணியாச்சு. இப்போ கற்பூரம் ஏற்றிருக்கேன். கற்பூரம் ஏற்றி ஆரத்தி எடுத்து ஆரத்தி எடுத்து ஊற்றிட்டு மறுபடியும் இன்னொரு வாட்டி கற்பூரம் ஏற்றி அந்த கற்பூர ஆரத்தியை அம்மனுக்கு காமிச்சு அப்படியே உள்ளே அழைச்சிட்டு போவோம். என் பொண்ணுக்கிட்ட கொடுப்பேன். பொண்ணு எடுக்க முடியலன்னா பையன்கிட்ட பையனை எடுத்துகிட்டு வர சொல்லுவேன். பொம்பளை பசங்கிட்ட கொடுத்து எடுத்துகிட்டு வர்றது நல்லது. கொஞ்சம் வீடியோ வந்து மாற்றி எடுத்துட்டாங்க, ஆஃபில் வந்துடுச்சு. எடுத்து நான் வெளியில் எடுத்துகிட்டு போய் ஊற்றிட்டு இந்த கற்பூரம் குளிர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வாட்டி ஆரத்தி எடுத்து அதுக்கப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு வருவோம். அதுக்குள்ளே உள்ளே இருக்கிற மணக்கட்டை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அங்கே உள்ள சாமிக்கு வந்து பூ வைக்கிறது எல்லாம் அலங்காரம் பண்ணுறது எல்லாம் முடித்தாச்சு. அப்போ தான் அந்த மணக்கட்டை மேலே ஏறி தான் அங்கே பூ வைக்கிறதுக்கெலாம் முடியும். இப்போ அங்கே அம்மன் இது கலசத்தை வச்சிட்டோம்னா அங்கே பூ வைக்க முடியாது போயிட்டு. அதனால் முன்னாடியே வச்சு வச்சாச்சு. வியாழக்கிழமையே அந்த பூ வைக்கிறது எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். வியாழக்கிழமை அங்கே பூவெல்லாம் வச்சு அங்கே அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த அம்மாவை கொண்டு அங்கே பூஜை ரூமில், எங்களுக்கு ஹாலில் தான் இருக்குது பூஜை ரூமு, பூஜை கபோர்டு தான், அங்கே வச்சுட்டு அம்மன் வந்தாச்சு. அம்மனை உள்ளே அழைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அம்மா வரும்போதே மனசுக்குள்ளே ஒரு ஆனந்தம், சந்தோஷம். வீட்டில் இன்னொரு ஆள் புதுசாக வராங்க, கெஸ்ட்டு வராங்கன்னா எப்படி ஆக்டிவாக இருப்போமோ அந்த மாதிரி கலசம் வச்சுருக்கு. ரொம்ப நேரம் தூங்காதீங்க, ஏந்திரிங்க, குளிங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லிவிட்டு சாமியை கும்பிடுங்க. ஆனால் ஒரே பரபரப்பாக போவோம். வீடியோ ஆஃப்லேயே எடுத்திருக்காங்க, சாரி. ஃபுல்லாக அம்மனை அலங்காரம் பண்ணி உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ இந்த இடத்துலையும் இங்கே என்னென்ன வைக்கணுமோ அங்கே பூஜை ரூமில் அந்த லக்ஷ்மி குபேரர்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்கள எல்லாத்தையும் எடுத்து வச்சு இங்கே அலங்காரம் பண்ணி வியாழக்கிழமை பூஜை இது. இப்போது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையும் நான் மறுபடியும் லட்டு கொஞ்சம்தான் பண்ணேன். வியாழக்கிழமை இந்த எல்லாத்தையுமே வியா இது வியாழக்கிழமை பண்ண இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே வியாழக்கிழமையே பண்ணியாச்சு. இந்த கலசம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு இங்கே இருக்கிறது விநாயகர், குலதெய்வ சொம்பு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு இந்த இடம் எல்லாம் பூஜை பூ எல்லாம் வச்சாச்சு. இதுக்கு மேலே அங்கே விளக்கேற்றுற வேலை தான் வச்சுட்டு லக்ஷ்மி குபேரருக்கு அந்த காயின் வச்சு, அந்த அஞ்சு ரூபா காயின் தான், இதை வச்சு நான் மந்திரம் சொல்லுவேன். மந்திரம் சொல்லி அந்த நூற்றி எட்டு காயின்ஸையும் சொல்லி அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த நெய்வேத்தியத்தை அங்கே சாமிக்கு படைச்சிட்டு அதோட இன்றைக்கி வியாழக்கிழமையோட பூஜை முடியும். வியாழக்கிழமை பூஜை முடித்து அதுக்கப்புறம் அதை மறுபடி தீபாராதனை பண்ணிவிட்டு சாமியை கும்பிடுவோம். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் அம்மனுக்கு மாங்கல்யம் சாத்துவேன். மாங்கல்யம் காலையிலேயே சூரிய உதயத்துக்கு முன்னாடி மாங்கல்யம் சாத்திட்டு அம்மனுக்கு மறுபடியும் காலையில் நெய்வேத்தியம் பால் காய்ச்சி வைப்பேன். சாதம் வடித்து வச்சுருந்தேன், அந்த சாதம் வைப்பேன். வச்சு காலையில் நெய்வேத்தியம் பண்ணி காலையில் சாமி கும்பிட்டுடுவோம். ம வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் பூஜை இருக்குது. நான் மந்திரம் சொல்ல சொல்ல என் பொண்ணு குங்கும அர்ச்சனை பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் குங்கும அர்ச்சனை ப முடித்ததுக்கு அப்புறமா சாமிக்கு அடுத்த மந்திரத்துக்கு இங்கே பூவை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு பேரும் எழுந்திரிச்சு நின்று அம்மனுக்கு அந்த பூவில் அர்ச்சனை பண்ணுவாங்க. பூவில் அர்ச்சனை பண்ணிவிட்டு நெய்வேத்தியம் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து பொங்கல் செஞ்சேன். பொங்கல் இட்லி அங்கே செஞ்ச நெய்வேத்தியம். நான் வெளிச்சமாக தான் எடுத்தோம் பாருங்கள். அம்மனோட இது எனக்கு என்னவோ இருட்டாக இருக்கா மாதிரி இருக்குது. இல்லை இருட்டாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் மந்திரம் சொல்ல சொல்ல ரெண்டு பேருமே சாமிக்கே அங்கே அர்ச்சனை போ பண்ணுறாங்க பாருங்கள்.
சாமியோட ஸ்லோகம் போட்டு நானும் மந்திரம் சொல்லுவேன், லக்ஷ்மி ஸ்லோ ஸ்லோகம் சொல்லுவேன். சொல்லி முடிஞ்சதுக்கப்புறமா இந்த எல்லா அர்ச்சனையும் முடிஞ்சதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வச்சு சாமிக்கிட்ட வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து வெள்ளி வளையல், மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, ப்ளவுஸ் பிட்டு இதெல்லாம் வச்சு வச்சுருந்தேன். இது எல்லாம் வச்சு இங்கே ரெடி பண்ணியாச்சு. விநாயகர் பாருங்கள், விநாயகருக்கு கூட அந்த செட்டாக அந்த நெக்லஸ் வாங்கி வச்சுருந்தேன் நான். இது எப்பயும் இது வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அம்மனோட செட்டும் இந்த செட்டும் அப்படியே யூஸ் பண்ணுறது மறுபடியும் எடுத்து பத்திரமா எடுத்து வச்சோம்னா தான் நம்ம எந்த ஒரு பொருளுமே யூஸ் பண்ண முடியும் மறுபடி. இந்த வரலட்சுமி நோம்புக்கு மட்டும்தான் நான் இந்த பொருளில் கை வைப்பேன். கிருஷ்ண ஜெயந்தி வந்தால் கிருஷ்ணருக்கும் போடுவேன். தீபாவளிக்கு லக்ஷ்மி கலசம் வைப்பாங்கள்ல, அப்பயும் வைப்பேன். மந்திரம் எல்லாம் முடிஞ்சு பூஜை முடிஞ்சுது. பூஜை எல்லாம் முடித்ததுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து சாமியை கும்பிட்டோம். ரொம்ப மன நிறைவாக இருந்தது. லக்ஷ்மி பூஜை செய்யும் போதே நல்லா அமைதியாக சாந்தமாக. வெள்ளிக்கிழமையும் இந்த பூஜைங்களுக்கு செய்கிறதுக்கு இந்த காயின்ஸை வச்சு பூஜை பண்ணிவிடுவேன். எப்பயும் நான் தான் செய்வேன். இந்த வாட்டி வந்து பசங்க கையில் நீ பாதி நீ பாதி காயின்ஸ் போட்டு நீ பூஜை பண்ணு, நீ பாதி காயின்ஸ் போட்டு நீ பூஜை பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க கையில் கொடுத்துட்டேன். பண்ணட்டும், இப்போ அவங்களே வச்சு பண்ணாதான் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்றது அவங்களுக்கும் தெரிய வரும். இதை செய்யணும், இதை இதை பண்ணணும், இந்த பூஜையை செய்யணும் அப்படின்ட்டு. பசங்களுக்கு என்ன தெரியும், நம்ம விட்டுட்டோம்னா அப்புறம் அந்த பூஜையை எடுத்து செய்யறதுக்கு சோம்பேறித்தனப்படுவாங்க. நம்ம தலைமுறையோடு முடிஞ்சிடக்கூடாது, குழந்தைங்களும் இதை எடுத்து செய்யணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ, என்ன வாங்கி செய்ய முடியுமோ செஞ்சுருக்குறோம். ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல் இருந்தாலும் சிம்பிளாக என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு இந்த நெய்வேத்தியம் வச்சு இங்கே இருக்கிற பொருள் எல்லாமே சாமிக்குன்னு வச்சுருக்கிறது தான்.
இந்த விநாயகருக்கு கிருஷ்ணருக்கு இங்கே சாமி படத்துக்கு இங்கே காமிச்சிட்டு அப்படியே உடனே மறுபடியும் திருப்பி அங்கே விநாயகருக்கு கிருஷ்ணருக்கு இங்கே சைடில் எங்கள் மாமனாரும் சித்தியும் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஃபோட்டோக்கும் காமிச்சிடுவேன். எல்லாமே ஊதுவத்தி சாம்பிராணி எல்லாம் போட்டு அன்றைக்கி மட்டும் சாம்பிராணி புகை கட்டாயம் போடணும். அந்த சாம்பிராணி வாசத்துக்கு தான் அந்த அம்மா உள்ளே இருக்கிறது. கலசம் வந்து ரெண்டு கலசம், இப்போ பின்னாடி ஒரு கலசம் இருக்குது. அந்த கலசம் வந்து நிரந்தர கலசம், எப்பயும் வீட்டில் நான் வச்சுருப்பேன். கலசம் மாற்றுறது வந்து சித்ரா பௌர்ணமி இல்லை, இது வந்த கலசம் வச்சது நான் வந்து ஆடி ஒன்றாந்தேதி வச்சு விட்டேன். ஆடி ஒன்றுக்கு வச்சுடுவேன், இல்லைன்னா சித்ரா பௌர்ணமிக்கு வைப்பேன். எனக்கு பௌர்ணமியில் வச்சா தான் எனக்கு கொஞ்சம் செட் ஆகுற மாதிரி இருக்குது. அமாவாசையில் வைக்கிறது எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை. அதனால் நான் பௌர்ணமிக்கு தான் கலசம் கலசம் மாற்றி வைக்கிறதா இருந்தால் ரெண்டு நாள் முன்னாடியே, பௌர்ணமிக்கு ரெண்டு நாள் முன்னாடியே எடுத்துட்டு மறுபடியும் பௌ பௌர்ணமி அன்றைக்கி கலசம் ரெடி பண்ணி அங்கே பூஜை ரூமில் வச்சுருவேன். இந்த கலசம் மாற்றுறது வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் மாற்றுவேன். இதுக்கு இடையில ஏதாவது கேள்விப்பட்டுட்டோம், வீட்டில் ஏதாவது ஊரில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம்னா அப்போது எடுத்துகிட்டு மறுபடியும்.